வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ஐ டி ஐ படித்தவர்களுக்கு B H E L நிறுவனத்தில் வேலை, ஐநூற்றி பதினைந்து பேர் தேவை. முழுமையான செய்தியை காண்போம். மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான B H E L நிறுவனத்தில் ஐ டி ஐ படித்தவர்களுக்கு ஆர்டிசன் பணிக்கான காலியிடங்கள் ஏற்பட்டுள்ளது. தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு: அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் ஜீரோ நாலு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. பணியின் பெயர் ஆர்டிசன். மொத்த காலியிடங்கள் ஐநூற்றி பதினைந்து. ட்ரேடு வாரியாக காலியிட பகிர்வு விவரம்: பிரிவு மெஷினிஸ்ட் காலியிடங்கள் நூற்றி நான்கு. இரண்டு பிரிவு ஃபிட்டர் காலியிடங்கள் நூற்றி எழுபத்தி ஆறு. பிரிவு மூன்று வெல்டர் காலியிடங்கள் தொண்ணூற்றி ஏழு. பிரிவு நான்கு எலக்ட்ரிஷியன் காலியிடங்கள் அறுபத்தி ஐந்து. பிரிவு ஐந்து டர்னர் காலியிடங்கள் ஐம்பத்தி ஒன்று. பிரிவு ஆறு எலக்ட்ரானிக் மெக்கானிக் காலியிடங்கள் பதினெட்டு. பிரிவு ஏழு ஃபவுண்ட்ரிமேன் காலியிடங்கள் நான்கு. குறிப்பு: ட்ரேட் மற்றும் யூனிட் வாரியாக ஏற்பட்டுள்ள காலியிட பகிர்வு விவரம் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட பணிக்கான வயது, சம்பள விகிதம் மற்றும் கல்வி தகுதி வருமாறு: வயது இருபத்தி ஏழுக்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி மற்றும் முன்னாள் இராணுவத்தினர்களுக்கு மத்திய அரசு விதிமுறைப்படி உச்ச வயது வரம்பில் சலுகை அளிக்கப்படும். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் காலியிடங்கள் ஏற்பட்டுள்ள ட்ரேடுகள் ஏதாவது ஒன்றில் ஐ டி ஐ படிப்பை முடித்து அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் ஆன்லைன் வழி எழுத்துத் தேர்வு, ஸ்கில் டெஸ்ட் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். தேர்வு பற்றிய முழு விவரம் மின்னஞ்சல் மூலம் தகுதியானவர்களுக்கு தெரிவிக்கப்படும். விண்ணப்ப கட்டணம் you are slash E W S slash O B C பிரிவினர்கள் எக்ஸாம் மற்றும் ப்ராசஸிங் கட்டணம் ரூபாய் ஆயிரம் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, முன்னாள் இராணுவத்தினர்கள் ரூபாய் நானூறு மட்டும் செலுத்தவும். கட்டணத்தை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். விண்ணப்பிக்கும் முறை: W W W dot careers dot B H E L dot in என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ண விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.